Jaffna Thaiyiddy விகாரைக்கு எதிராக போராடியவர்கள் மீது போலீசார் தாக்குதல். தாக்குதலை கண்டித்தும் நீதி வேண்டியும் போராட்டத்தில் குதித்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள்.
நாங்கள் அந்த நில உரிமையாளருடன் முதல்லேயே தொடர்பு கொண்டிருந்த வேளை எங்களுக்கு அவர் தெரிவித்திருந்த கருத்தாவது, அதாவது கிட்டத்தட்ட 8 ஏக்கர் அளவு விகாரை அமைப்பதற்காக அங்கே மக்களுடைய தனியார் காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டு, அது மட்டுமில்லாமல் இன்னும் 40 ஏக்கர்கள் எடுத்த அளவில் அந்த நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு இன்னும் நிறைய விகாரை ரீதியான கட்டுமானங்கள், பௌத்த கட்டுமானங்கள் கட்டப்படுவதற்கான திட்டமிடல் நடைபெற்றிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இதிலிருந்து நாங்கள் என்ன விடயத்தினை தெளிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், வடகிழக்கில் வாழ்கிற மக்கள் நீங்கள் யாருக்கு மாறி மாறி வாக்கு செலுத்தினாலும் சரி, இங்கே வந்து ரெண்டு விடயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். ஒன்று வந்து சிங்கள பௌத்தமயமாக்கல், சிங்களைசேஷன் அண்ட் புட்டிசைசேஷன். அடுத்தது வந்து புலனாய்வுத்துறையினுடைய பின்தொடர்கை. இது மட்டும் தவறாது தொடர்ச்சியாக யாருக்கு பின்னுக்கும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும், யாருடைய ஆட்சியிலேயுமே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். இந்த மக்களை முற்றுமுழுதாக இந்த அனுர அரசாங்கம் முற்றுமுழுதாக ஏமாற்றி விட்டது என்றே நாங்கள் பார்க்கின்றோம். நேற்றைய சம்பவத்திலே 5 பேர், ஒரு மதகுருமார் உள்ளடங்களாக 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பில் இந்த அரசாங்கத்தினுடைய நிலையும் அதியுச்ச சர்வாதிகார கொடூர போக்கினையே வெளிப்படுத்துகின்றது எங்களிடத்தில்.
எமது நாட்டில் ஒரு காலத்தில் யாழ்ப்பாணம் கல்வியின் உச்சம் தொட்டது. அதனை நாம் மீண்டும் கொண்டு வர வேண்டும். ஆனால் வடக்கு என்பது யாழ்ப்பாண மாவட்டத்தை மட்டும் குறிப்பிடுவது அல்ல, 5 மாவட்டங்களையும் உள்ளடக்கியதுதான் வடக்கு மாகாணம். இதனை உணர்ந்து அனைவரும் செயல்பட வேண்டும். இவ்வாறு பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
ඔබ දන්නවා ඓතිහාසිකව යාපනයේ අපේ රටේ නිකන් අධ්‍යාපනයේ මධ්‍යස්ථානයක් හැටියට නම අරගෙන තියෙනවා.
முன்னர் நாங்கள் கடந்த காலங்களிலே நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் யாழ்ப்பாணம் என்பது கல்வியிலே முன்னிலை வகித்த இடம் என்றுதான் அப்பொழுது பெயர் பெற்றிருந்தது.
අපිට අවශ්‍යයි යාපනයේත් නැවත වතාවක් ඒ අධ්‍යාපනයේ මධ්‍යස්ථානයක් බවට පත් කරන්න.
அதை நாங்கள் நினைத்திருக்கின்றோம், எண்ணுகின்றோம். மீண்டும் யாழ்ப்பாணம் என்பது ஒரு கல்வியின் மத்திய நிலையமாக அமைய வேண்டும் என்பது எண்ணக்கருவாக இருக்கின்றது.
හැබැයි මම මේකත් මතක් කරන්න ඕනි.
அதே போன்று நான் இதனையும் ஞாபகமூட்ட இருக்கின்றேன்.
උතුර කියන්නේ යාපනයේ විතරක් නෙවෙයි.
வடக்கு என்பது யாழ்ப்பாணம் மட்டுமல்ல.
කිලිනොච්චි, මුලතිව්, මන්නාරම, වවුනියා, යාපනයේ දිස්ත්‍රික්ක පහක් තියෙනවා අපිට උතුර.
இதிலே வந்து 5 மாவட்டங்கள் இருக்கின்றன. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா போன்ற மாவட்டங்களும் வடக்கு மாகாணத்தின் கீழே உள்வாங்கப்பட்டிருக்கின்றது.
ඒ සෑම දිස්ත්‍රික්කයේම ඉන්නේ අපේ ජනතාව, අපේ ළමයි.
இந்த எல்லா மாவட்டங்களிலுமே இருப்பவர்கள் எமது மக்கள், அதே போன்று எமது பிள்ளைகள்.
ඒ සෑම දිස්ත්‍රික්කයක්ම සෑම පාසලක්ම අපේ පාසල්.
அந்த எல்லா மாவட்டங்களும் இருக்கின்ற பாடசாலைகள் அனைத்துமே எமது பாடசாலைகள்.
ජාතික පළාත් කියන භේදය අමතක කරලා දාන්න. ඒ අපේ පාසල්, අපේ දරුවන් යන පාසල්.
தேசியம் மாகாண என்பதை வந்து நீங்கள் ஒரு பக்கத்தில் வைத்து விடுங்கள். எங்களது பாடசாலை எங்களது பிள்ளைகள் என்ற எண்ணக்கருவுக்கு வாருங்கள்.
நல்லூர் கந்தனை பற்றி கதைத்தால் யாழ் மக்களால் அர்ஜுனா எம்பி வதம் செய்யப்படுவார், கொந்தளிக்கும் சமூக செயற்பாட்டாளர் தம்பிராசா.
அர்ஜுனா அவர்கள் விரும்பினால் திசவிகாரைக்கு நீ ஆதரவு தெரிவி, அது சம்பந்தமாக கருத்தை கூறு, நீ எது வேண்டுமானாலும் செய்து கொள். ஆனால் நல்லூர் கந்தனை பற்றி உனது வாயிலிருந்து வெளிவந்த கொண்டு வரப்பட்ட வசனம் மீளப்பெறப்பட வேண்டும். எப்படி முருகன் சூரனை வதம் செய்தாரோ அதேபோல் உன்னை சைவ சமயத்தைச் சேர்ந்த வடமாகாண மக்கள் வதம் செய்யும் காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்றத்தில் நீ மற்றவர்களை பார்த்து சொல்லுவதைப் போல் செம்மறி, அதே செம்மறியாகத்தான் நாங்கள் உங்களை அடையாளம் காணுகின்றோம். அடே செம்மறி, நீ ஒன்றை புரிந்து கொள். உண்ட சேட்டைகள் உண்ட விளையாட்டுக்கள் எல்லாத்தையும் கொழும்புல வச்சுக்கொள். நாமளோட கூடு, நாமள மடியில தூக்கு, நாமளோட வீட்டுக்கு போ, ராஜபக்சாவை தந்தை என்று சொல்லு. எங்களது தேசத்தை, எங்களது மக்களை, எங்களது இனத்தை கொன்று வீழ்த்த ராஜபக்சாவை உனக்கு தந்தை என்று சொல்லு. அது கொழும்புல வச்சுக்கொள். யாழ்ப்பாணத்துக்கு இனிமேல் நீ ஒரு செம்மறி ஆடு மாறித்தான் யாழ்ப்பாண மக்களால் நோக்கப்படுவ. நீ ஒரு செம்மறி, உனக்குரிய அருகதையே இல்லை. உனக்கு என்ன அருகதை இருக்கு? இந்து மக்களை பற்றி, சைவ சமய மக்களை பற்றி, நல்லூர் ஆலயத்தை பற்றி என்ன தகுதி இருக்கு? தேசிய தலைவர் பிரபாகரனை நீ பேர் சொல்லி கூப்பிடுற. தலைவன் இருந்தால் தலைவன், இல்லாட்டா இறைவன். இது நீ வெளிநாட்டு மக்களை 100 கோடி காசு வேண்டி, தொடர்ந்தும் காசு வேண்டி ஏமாத்துறதுக்கு சொல்லுகிற வார்த்தை வசனமே தவிர உனக்கு எந்த ஒரு அருகதையும் தேசிய தலைவரை பற்றியோ அல்ல தமிழர் தேச விடுதலை போராட்டத்தை பற்றியோ விமர்சிக்கவோ பேசவோ எந்தவித அருகதையும் உனக்கு கிடையாது. செம்மறை, இனிமேல் வாயை பொத்திக் கொண்டு இரடா.
சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தையிட்டியில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் வேலன் சுவாமி கைது செய்யப்பட்டமையினை வன்மையாக கண்டிப்பதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் சட்டத்தரணி வி. மணிவண்ணன் தெரிவிப்பு. திருநெல்வேலியில் உள்ள கட்சி தலைமையகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த எதிர்ப்பினை தெரிவித்துள்ளார்.
தையிட்டி பகுதியிலே தங்களுடைய காணிகளை பறிகொடுத்த பொதுமக்களாலும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அமைதி வழியிலான ஆர்ப்பாட்ட போராட்டத்திற்கு போலீசார் ஏற்படுத்திய இடையூறு காரணமாக ஒரு மிகப்பெரிய அமைதியின்மை அங்கு ஏற்பட்டிருந்தது. நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். இந்த போராட்டத்திலே எங்களுடைய கட்சியினுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். அனைத்து கட்சியைச் சேர்ந்தவர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே காணியை விடுவிப்பு தொடர்பாக போராட்டத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையிலே ஒரு மதகுரு என்றும் பார்க்காமல் வேலன் சுவாமி அவர்கள் காட்டுமிராண்டித்தனமாக தாக்கப்பட்டு போலீஸ் வண்டியிலே ஏற்றிச் செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் காணொளிகள் ஊடாக பார்த்திருப்பீர்கள், நேரடியாகவும் பார்த்திருப்பீர்கள். அதே போன்று பல மக்கள் பிரதிநிதிகள் அதிலே போலீசாரினால் மிலேச்சத்தனமாக நடத்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கூட அந்த இடத்திலே இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போன்று தியாகராஜா நிரோஷ் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையுடைய தவிசாளர், அவரும் காட்டுமிராண்டித்தனமாக அள்ளி சென்று போலீஸ் வண்டியிலே ஏற்றிச் செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் அவதானித்திருப்பீர்கள். உண்மையிலே இது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். தமிழ் மக்கள் கூட்டணி இந்த போலீசாருடைய அராஜகத்தை வன்மையாக கண்டிக்கின்றது. உண்மையிலே நீங்கள் அண்மையிலே பார்த்திருப்பீர்கள், இந்த நாடு எவ்வாறு இரண்டாக பிளவுபட்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். எந்த ஆட்சி வந்தாலும், எத்தகைய ஆட்சியாளர்கள் இந்த நாட்டின் ஆட்சி பீடத்தில் ஏறினாலும் இந்த சிங்கள பௌத்த தீவிரவாத மனோநிலை என்றும் மாறப்போவதில்லை என்பதை இந்த சம்பவங்கள் காட்டுகின்றது. அண்மையிலே திருகோணமலையிலே புத்தர் சிலையை கொண்டு வந்து சில புத்த பிக்குகளும் விகாராதிபதிகளும் நாட்ட முற்பட்ட போது அங்கு ஒரு அமைதியின்மை ஏற்பட்டது. அதிலே பௌத்த பிக்கு ஒருவர் போலீசாரை தாக்குகின்றார். ஆனால் போலீசார் அமைதியாக வேடிக்கை பார்த்தார்களே தவிர அந்த பௌத்த பிக்குகளையோ அல்லது அங்கிருந்த குண்டர்களையோ அகற்றுவதற்கான காத்திரமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. ஆனால் இதுவே வேலன் சுவாமிகள் என்ற காரணத்தினாலோ என்னவோ, அவர் பௌத்த மதத்தை சார்ந்தவர் அல்ல என்பதனாலோ என்னவோ, காட்டு மிராண்டித்தனமாக அவர் இழுத்துச் செல்லப்பட்டு போலீஸ் வண்டியிலே ஏற்றிச் செல்லப்படுவதை நீங்கள் எல்லோரும் பார்த்திருக்கின்றீர்கள். ஆனால் இன்று நான் கேள்விப்படுகின்றேன், வேலன் சுவாமி அவர்கள் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார் என்று நான் செய்திகள் ஊடாக அறிகின்றேன். உண்மையிலே இது இந்த நாடு திட்டவட்டமாக இரண்டாக பிளவடைந்திருக்கிறது என்பதை காட்டுகின்றது. அரசாங்கம், அரசு இந்த நாட்டின் பிரஜைகளை இரண்டு விதமாக கையாளுகிறது என்பதை திட்டவட்டமாக காட்டுகின்றது. உண்மையிலே வேலன் சுவாமி உட்பட மக்கள் பிரதிநிதிகள் நேற்று கைது செய்யப்பட்ட விடயம் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம்.